வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ட்ரெண்டு ஓடிட்டுருக்குது யூடியூப்பில், சோசியல் மீடியாவிலாம். என்னென்னா, ராமதாஸ் ஐயா ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை பார்த்து கே உனக்கு எங்கே உனக்கு என்ன இங்கே வேலை, நீ யார் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காம இருக்கிறதுக்கு, சாதிவாரி இடஒதுக்கீடு ஏன் கொடுக்க மாட்ற அப்படின்னு சொல்லி இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கு கொடுக்கல அப்படின்ற கோபத்தில் ஒரு சில வார்த்தை பேசுகிறாரு. அந்த காணொலி வெளியே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாளாக தமிழ்நாடு முழுசும் சரி இருக்கிற எல்லா திராவிட கூலிப்படைகளெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ராமதாஸ் ஐயாவை கடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதில் இந்த த தமிழ் கேள்வின்ட்டு இந்த செந்தில் வேல்வீச்சுன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் இந்த காந்தாராஜ்னு ஒரு கேட்ட பையன் ஒருத்தன் சுற்றினுக்கிறான் அவன். அது இல்லாமல் இன்னும் கூலிப்படை இரநூறுபா கூலிப்படைங்க எல்லாம் இறங்கிடுச்சிங்க ஒன்றா சேர்ந்து க ராமதாஸ் ஐயாவை கடிக்கிறதுக்கு. டேய், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்கள் இருக்கிற ஒரு சமூகத்தோட தலைவர் அவர். அவர் ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறாரு அப்படின்னா அதுக்கு ப ஒரு ஒழுங்காக பதில் சொல்லுங்கடா. தமிழ்நாட்டில் ஓட்டு மட்டும் வாங்குறீங்க, ஆனால் இடஒதுக்கீடு எல்லாம் வந்து திராவிடத்தை திராவிட கைக்கூலிகளுக்கு கொடுக்குறீங்க, சரியா? கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லுங்கள். அவர் கோபத்தில் அப்படி கே பேசுகிறாரு, அதில் என்ன தப்பு? சீமான் பேசுகிறான்ட்டு சீமானை பிடிச்சி கடிச்சி வச்சுருந்தீங்க. இப்போ அவர் சீமானை நீங்கள் கடிச்சு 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 அந்த ஆளை பெரிய ஆளாக்கி விட்டீங்க. ராமதாஸ்ன்றது சாதாரண ஆள் கிடையாது. அவரோட வரலாறுலாம் நான் முப்பது நாற்பது வருஷமாக தமிழ்நாட்டுக்கே தெரியும். உங்கள் சேட்டையெல்லாம் அவர்கிட்ட போய் வச்சுக்காதீங்க. சீமானையும் சீமான் கட்சிக்கார பசங்களையும் பிடிச்சி சேட்டை பண்ணுற மாதிரி ராமதாஸ்கிட்ட சேட்டை பண்ணலான்னு நினைக்காதீங்க தம்பிகளை. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.